காக்கா கி கி வரிசை உயிர்மெய் எழுத்து சொற்களை அறிந்து கொள்வோம் வாருங்கள்.
இக்கு கொக்கு, இக்கு சக்கரம், இக்கு மூக்கு, இக்கு பாக்கு. க கண், க கல், க கரடி, க கணினி. கா காகம், கா காத்தாடி, கா காட்டு விலங்குகள், கா காந்தி தாத்தா. கி கிழங்கு, கி கிளி, கி கிணறு, கி கிர்ணிப்பழம். கீ கீரிப்பிள்ளை, கீ கீற்று, கீ கீழாநெல்லி, கீ கீரை. கு குளம், கு குடை, கு குடைமிளகாய், கு குதிரை. கூ கூரை வீடு, கூ கூண்டு, கூ கூழ், கூ கூம்பு. கே கெட்டி மேளம், கே கெண்டை மீன், கே கெட்டி உருண்டை, கே கெண்டைக்கால். K carrot, K kesari, K கேழ்வரகு, கே கேள்வி. கை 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 கைபேசி, கை கைப்பந்து, கை கைவினைப் பொருள்கள். கொ கொத்தமல்லி, கொ கொடி, கொ கொக்கு, கொ கொய்யாப்பழம். கோ கோழி, கோ கோதுமை, கோ கோயில், கோ கோப்பை. கௌ கௌதாரி, கௌ கௌரவர், கௌ கௌசிகர், கௌ கௌமாரி. Thank you for watching. For more videos, subscribe to my channel.